தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. புதியதொரு நாள் எங்களுக்காக புலர்ந்திருக்கின்றது. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித இரண்டாம் அருளப்பர் சின்னப்பருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய கண்ணால் கண்ட ஒரு புனிதராக இருக்கின்றார். இலங்கை திருநாட்டிற்கு அவர் விஜயம் செய்த பொழுது நான் கண்ணால் கண்டு அவருடைய ஆசீரையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையிலே நானும் வளர்க்கப்பட்டேன். ஆகவே இந்த வகையிலே நான் இந்த புனிதருடைய விழாவாகி இன்றைய இந்த நாளிலே அந்த புனிதருடைய வழியிலே நாங்களும் செல்ல வேண்டும் என்ற அந்த ஆசையோடு நானும் அந்த புனிதரை என்னுடைய வாழ்க்கையிலே சந்தித்தேன், கண்டேன் என்று நானும் பெருமைப்பட்டுக் கொள்ளுகின்றேன். இந்த புனிதருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர் 1340 பேருக்கு அருளாளர் பட்டத்தை வழங்கியிருக்கின்றார். 483 பேருக்கு புனிதர் பட்டத்தை இவர் கொடுத்திருக்கின்றார். இவர் 20ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக இவர் காணப்படுகின்றார். 26 ஆண்டுகள் ஆட்சி பீடத்திலே அது திரு அவையை ஆண்டவருடைய வழியிலே அவருடைய அன்பின் பாதையிலே வழிநடத்திய ஒரு புனிதராக இருக்கின்றார். இவர் கிட்டத்தட்ட 129 நாடுகளுக்கு விஜயத்தை மேற்கொண்டவராக இருக்கின்றார். இவர் 1964ஆம் ஆண்டு பேராயராகவும், 1967ஆம் ஆண்டு கர்தினாலாகவும், 1978ஆம் ஆண்டு திருத்தந்தையாகவும் திரு அவையிலே இவர் நியமனம் பெற்றார். இவருடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர் இறைவனில் முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்தார். அன்னை மரியாவிலே முழுமையான நம்பிக்கை கொண்டிருந்தார். இறைவனுடைய அன்பின் பாதையிலே மக்களை வழிநடத்தி செல்லும் ஒரு சிறந்த ஒரு தந்தையாக திரு அவையை வழிநடத்தி வந்தார். இவர் 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 2ஆம் நாள் இறைவனடி சேர்ந்தார். இவருடைய வாழ்க்கையை நாங்கள் பின்பற்றி வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இறைவனுடைய பாதையிலே நாங்களும் செல்ல வேண்டும். விசேடமாக இவருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது திருத்தந்தையை சுட்ட நபருக்கே மன்னிப்பு கொடுத்த ஒரு திருத்தந்தையாக இருக்கிறார். மன்னித்து அவரை சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது, இவர் திருத்தந்தையை சுட்ட இளைஞன் சிறையிலே இருக்கின்ற பொழுது அவரை சந்தித்து அவரோடு உரையாடி அவரோடு சமரசம் செய்து அவரை மன்னித்த ஒரு திருத்தந்தையாக இருக்கின்றார். மன்னிப்பின் திருத்தந்தையாக இந்த புனிதர்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய பாதையிலே நாங்களும் சென்று இறைவனை அனுபவிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மிகுதியாக கொடுப்பவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும், மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும்.
எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்றோம், எங்களுக்கு இருக்கின்ற அறிவு, ஆற்றல், திறமைகள் எல்லாவற்றையுமே ஆண்டவர் கொடுக்கின்றார். நான் இன்று நல்ல நிலையிலே வாழ்கின்றேன், உயர்ச்சியான நிலையிலே வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அதிலே ஆண்டவருடைய ஆசிர்வாதம் இருக்கின்றது. நான் ஒரு பட்டம் பெற்று பதவியிலே, அதிகாரத்திலே, உயர்ச்சியிலே இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால் அதுவும் எனக்கு ஆண்டவர் கொடுத்தது. எந்தெந்த துறைகளில், எந்தெந்த முயற்சிகளில், எந்தெந்த அலுவல்களில் நான் முக்கியத்துவமாக தலைமைத்துவத்திலே இருக்கின்றேனோ அதெல்லாம் ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. இந்த உணர்வுகளோடு நாங்கள் வாழ வேண்டும். ஆண்டவர் எவ்வளவு தூரத்திற்கு எங்களுக்கு அறிவு, ஆற்றல்கள், திறமைகளை தந்திருக்கிறாரோ அவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் எங்களுடைய அறிவு, ஆற்றல்கள், திறமைகளை ஆண்டவருடைய புகழ்ச்சிக்காகவும் ஆண்டவருடைய மகிமைக்காகவும் எங்களோடு வாழ்வர்களின் ஈடேற்றத்திற்காகவும் நாங்கள் அவைகளை பயன்படுத்தவும் அவைகளை செயற்படுத்தவும் நாங்கள் முன்வர வேண்டும். இந்த சிந்தனைகளோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். இன்றைய இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் புனித இரண்டாம் அருளப்ப சின்னப்பருடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.